சனி பகவானின் கோப பார்வையில் இருந்து தப்புவது என்பது அவ்வளவு எளிதானதல்ல. சனி தேவரின் பார்வை பட்டுவிட்டால் அந்த திசை முடியும் வரை அவர்கள் படும் துன்பங்களுக்கு எல்லையே இருக்காது. ஆனால் சிலரை மட்டும் சனி பகவான் சோதித்தாலும் அவர்களை பாதிக்காமல் சனி பகவான் சென்று விடுவார். அவர்களில் முக்கியமானவர்கள் ஆஞ்சநேயரை வழிபடுபவர்கள். அதற்கு காரணம் ஆஞ்சநேயரின் மீது சனி பகவானுக்கு இருக்கும் பயம்தான். இங்கே சனி பகவான் ஆஞ்சநேயரை பார்த்து ஏன் பயப்படுகிறார் என்பதை பார்க்கலாம். வாயு மைந்தனான மகாபலி ஆஞ்சநேயரை பற்றி நாம் அனைவரும் நன்கு அறிவோம். அவர் ராமபிரானின் தீவிர பக்தன். மேலும் ஆஞ்சநேயர் சிவபெருமானின் ருத்ர அம்சம் நிறைந்தவர். அவர் ராவணனை கதிகலங்க செய்து பாதி இலங்கையை தன் வாளால் எரித்தவர். இவையெல்லாம் நாம் நன்கு அறிந்ததே. ஆனால் நாம் அறியாத ஒரு தகவல், ஆஞ்சநேயர் சூரிய பகவானின் சீடர் என்பது. சூரிய பகவான்தான் சனிதேவரின் தந்தையாவார். ஆஞ்சநேயர் குழந்தையாயிருந்தபோது எரியும் சூரியனை சுவைமிக்க பழம் என நினைத்து அதனை பறிக்க விண்ணுலகம் பறந்து சென்றார். அப்போது பாலகன் ஒருவன் தன்னை நோக்கி பறந்து வருவதைக் கண்ட சூரிய தேவன் இந்திரனிடம் முறையிட்டார். உடனே இந்திரன் தன் வஜ்ர ஆயுதத்தால் பாலகனாக இருந்த ஆஞ்சநேயரை தாக்கினார். இதனால் ஆஞ்சநேயரின் தந்தையான வாயு பகவான் சூரிய தேவன் மீது கோபம் கொண்டார். இதனால் கவலை அடைந்த சூரிய பகவான் ஆஞ்சநேயரை தன் சீடனாக ஏற்றுக்கொள்வதாக வாயு பகவானுக்கு உறுதியளித்தார். சூரிய பகவானுக்கு சீடராய் இருப்பதற்கு ஆஞ்சநேயரும் மகிழ்ச்சியுடன் சம்மதித்தார். ஆனாலும் சூரிய பகவானின் வெப்பத்தால் ஆஞ்சநேயர் சூரியனின் அருகில் செல்ல இயலவில்லை. எனவே சூரிய பகவானின் ரதத்தில் இருந்த குதிரையின் மீது அமர்ந்து கொண்டு சூரிய பகவான் போதித்த வித்தைகளையெல்லாம் கற்றுக்கொண்டார் ஆஞ்சநேயர். ஆண்டுகள் பல கடந்தன. ஆஞ்சநேயருக்கு அளவில்லா கல்வியையும் சக்தியையும் வழங்கினார் சூரிய பகவான். ஆஞ்சநேயருடைய கல்வி நிறைவு பெற்றதும் தன் குருவான சூரிய பகவானுக்கு குருதட்சணை கொடுக்க விரும்பினார் ஆஞ்சநேயர். ஆனால் சூரிய பகவானோ குருதட்சணை எதுவும் வேண்டாம் என கூறினார்.
ஆனால் ஆஞ்சநேயரோ பிடிவாதமாக குருதட்சணை பெற்றுக்கொள்ள வேண்டும் என சூரிய பகவானிடம் கூறிவிட்டார். அதனால் சூரிய பகவான் ஆஞ்சநேயரிடம், எனக்கு குருதட்சணை எதுவும் வேண்டாம், அதற்கு பதிலாக தனது மகன் சனிதேவனின் கர்வத்தை அடக்குமாறு கேட்டுக்கொண்டார். நவ கிரகங்களில் மிக முக்கியமான ஒருவராக சனி பகவான் இருக்கிறார். அதற்கு காரணம் அவருக்கு சிவபெருமான் வழங்கிய வரம்தான். வாழ்ந்து முடித்து மேல் உலகம் வருபவர்களை யமதர்மன் தண்டிப்பார். அதுபோல பூமியில் வாழும்போதே மனிதர்கள் செய்யும் தவறுகளுக்கு அவர்களுக்கு தண்டனை கொடுக்கும் அரிய வரத்தை சனி பகவானுக்கு சிவபெருமான் வழங்கினார். இதனால் தன் சக்தியின் மீது சனி பகவானுக்கு கர்வம் உண்டாயிற்று. அதனால் சனி பகவான் தன் தந்தை உட்பட அனைவரையும் உதாசீனப்படுத்த தொடங்கினார். அதனால் சனி பகவானின் கர்வத்தை அடக்க அனைத்து தேவர்களும் தருணம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தனர். இந்த நேரத்தில் தன் குருவின் ஆணைக்கிணங்க சனி பகவானை நோக்கி சென்றார் ஆஞ்சநேயர். சனி பகவானின் இடத்திற்கு சென்ற ஆஞ்சநேயர் சனி பகவானிடம் அவரின் தந்தையிடம் சென்று மன்னிப்பு கேட்குமாறு கூறினார். ஆனால் தன் உலகத்திற்குள் எப்படி இவ்வளவு எளிதாக ஆஞ்சநேயர் நுழைந்தார் என்பதை நம்ப முடியாத சனி பகவான் ஆஞ்சநேயரை திரும்ப செல்லும்படி உத்தரவிட்டார். ஆனால் ஆஞ்சநேயர் அங்கிருந்து செல்வதாக இல்லை. இதனால் கோபத்தின் எல்லைக்கே சென்றார் சனி பகவான். தன் சக்தியின் மீது அதீத கர்வம் கொண்ட சனி பகவான் தன் பேச்சை கேட்காத ஆஞ்சநேயருக்கு தக்க பாடம் புகட்ட எண்ணினார். அதற்காக உடனே சனி பகவான் ஆஞ்சநேயரின் தோள் பட்டையின் மீது ஏறி அமர்ந்து கொண்டார். அதோடு நிற்காமல் சனி பகவான் தன் மொத்த சக்தியையும் உபயோகப்படுத்தி ஆஞ்சநேயரை கீழ்நோக்கி அழுத்தினார். ஆனால் அங்குதான் சனி பகவான் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டார். சனி பகவான் எதிர்பார்த்தது போல அவரின் பலம் ஆஞ்சநேயரின் மீது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. அதற்கு மாறாக ஆஞ்சநேயர் தன் உருவத்தை பெரிதாக்கிக் கொண்டே சென்றார். சனி பகவான் எவ்வளவு முயன்றும் ஆஞ்சநேயரை தடுக்க அவரால் முடியவில்லை. அதே சமயம் அவரால் ஆஞ்சநேயரின் தோளை விட்டு இறங்கவும் இயலவில்லை. இறுதியில் சனி பகவான் அவர் இருப்பிடத்தின் மேற்கூரைக்கும் ஆஞ்சநேயரின் தோளுக்கும் இடையில் சிக்கி வலியால் துடித்தார். இறுதியில் வலி தாங்க இயலாமல் தன் தோல்வியை ஒப்புக்கொண்ட சனி பகவான் தன்னை மன்னிக்கும்படியும் ஆஞ்சநேயர் சொல்வதை தான் கேட்பதாகவும் ஒப்புக்கொண்டார். அப்பொழுதுதான் சனி பகவானுக்கு புரிந்தது அவருடைய பலத்தின் மீது அவர் கொண்டிருந்த கர்வம். அதன் பின் தன் கர்வத்தை அடக்கிய ஆஞ்சநேயரை சனி பகவான் பாராட்டினார். மேலும் ஆஞ்சநேயரை மனமாற வழிபடுபவர்களை தன்னுடைய கோப பார்வை எதுவும் செய்யாது என்றும் அவர்களுக்கு என் பூரண அருள் கிடைக்கும் என்றும் சனி பகவான் வரம் கொடுத்தார். இதனால்தான் தன்னை விட பலசாலியான ஆஞ்சநேயரை கண்டு பயம் கொள்கிறார் சனி பகவான். எனவே ஆஞ்சநேயரை மனமாற வழிபடுபவர்களுக்கு சனி பகவானின் கோப பார்வையால் எந்த பாதிப்பும் வராது.